வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Annam சீரியலில் லீட் ஹீரோயினாக ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Annam சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் abi Nakshathra. இவங்க 2005ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. abi Nakshathra அவங்களுக்கு Annam சீரியல் தான் முதல் சீரியல். இருந்தாலுமே இவங்க 8 வருடமாக சினிமாவில் பயணிச்சுட்டு வராங்க. தர்மதுரை திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அவங்களோட சேர்ந்து இவங்க நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் மூக்குத்தி அம்மன், நவரசா, நெஞ்சுக்கு நீதி, ஹிட்லிஸ்ட், கிளாஸ்மேட்ஸ், பார்வை, சித்திரை செவ்வானம், நதி போன்ற பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. abi Nakshathra அவங்க 2016ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான ரஜினி முருகன் படத்து மூலயமா தான் முதல் முறையாக குழந்தை நட்சத்திரமாக இவங்க அறிமுகமாகறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஈகை போன்ற படங்கள்லையுமே abi Nakshathra அவங்க நடிச்சிருந்தாலுமே இவங்களுக்கு பெரிய அளவில் பெயர் ஏற்படுத்தி கொடுத்தது வெப் சீரிஸ் தான். அயலைன்ற வெப் சீரிஸ் மூலயமா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலுமே பிரபலமானாங்க abi Nakshathra அவங்க. அயலை வெப் சீரிஸில் தமிழ்ச்செல்வின்ற லீட் ரோலில் ரொம்ப சூப்பராக இவங்க நடிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இவங்களை கூப்பிட்டு பாராட்டினாங்க. இப்படி தொடர்ந்து 8 வருடங்களாக சினிமா சீரீஸ்னு நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு இப்போது முதல் முறையாக சீரியலில் அதுவும் லீடு ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இவங்க சிறந்த முறையில் நடிக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் தான். இவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களில் லீட் ரோல் நடிக்கணும்னு எங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.